வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எப்படி வந்து துல்லியமான பலன்கள் நம்மளை எடுக்க முடியும், எப்படி மிகைப்படுக்காமல் பரிகாரங்கள் அது மாதிரி வந்து மூடநம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி நம்ம வந்து அஸ்ட்ராலஜி சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம வந்து கர்மா எப்படி செயல்படுகிறது, அதுக்கு ஒளி தத்துவம் எப்படி வந்து துணை புரிகிறதுங்கிறதெல்லாம் வைத்துக்கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி தக்க முடிவுகளை, வாழ்க்கை முடிவுகளை எடுத்து நம்ம வாழ்க்கையில் வந்து எளிதாக வெற்றி பெற முடியுங்கிறத நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக அமைய போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோஸ்லாம் வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் பிறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி விலகிடுச்சு. அதாவது ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய கேதுவும் ஏழாம் இடத்துல இருந்த ராகுவும் விலகி ஒரு நல்ல ஒரு அமைப்பு கன்னி ராசிக்காரர்கள் நோக்கி போய் கொண்டிருக்கிறீர்கள். அதே சமயத்தில் குரு பத்தாம் இடத்துல இருக்கிறார். அதே சமயத்தில் சனி ஏழாம் இடத்துல இருக்கிறார். சனி வந்து ராசியை பார்க்கும் பொழுது குரு ராசியின் பார்வையிலிருந்து விலகிறார். ஸோ அப்படிங்கிறப்போ கொஞ்சம் வேலை பளு அதிகமாகுது, கொஞ்சம் அதிகமாக உழைக்கக்கூடிய அதிகமான அலைச்சல்கள் இருக்கக்கூடிய அமைப்புக்குள்ளே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறது தெரியுது. இப்போ ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது நிறையா ஒரு கான்ட்ராக்டு, நிறையா வந்து ஒரு கொலாபரேஷன், நிறைய பேர்த்த மீட் பண்ணுறது, பங்குதாரர்கள், நண்பர்கள், அது மாதிரி விஷயத்துலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் ஆண்டு கிரகமாகிய ராசி அதிபதி புதனே பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். அப்புறம் மாதத்தின் கடைசியில் பன்னெண்டுக்கு வரார், நட்பு வீட்டுக்கு வரார். அதெல்லாம் பரவாயில்லை. அதே சமயத்தில் ராசிக்குள்ளேயே செவ்வாய் இருக்கிறார். ஸோ ராசிக்குள்ளேயே ஆகாத செவ்வாய் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மனம் ரீதியான சில கான்ஃப்ளிக்ட்டு, அது ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால நண்பர்கள், மனைவி அது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்குறது, கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷன், கொஞ்சம் தேவையற்ற ஆர்கியூமெண்ட்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும். மன குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து செவ்வாய் மாதம் முழுவதுமே இப்படி வந்து ராசிக்குள்ளே இருக்கிறது வந்து அது மாதிரி கொடுக்குறார். அது ஆனாலும் குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பணப்புழக்கிறதுக்கு பிரச்சனை இல்லை. இடம் சார்ந்த விஷயங்கள், வீடு, இடம், அது மாதிரி விஷயத்துக்காக நீங்கள் வந்து ஒன்று ஒரு ரெஜிஸ்டர் பண்ணுறது, ஒன்று வாங்குறது, அதுக்கு பணம் அரேஞ்ச் பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக போகக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு மாறுறார் மாதத்தின் மூன்றாவது வாரம். ஸோ இதெல்லாமே ஓரளவுக்கு வர வேண்டிய பணம் எங்கிருந்து எதிர்பார்க்குறோமோ அது வந்து சேரக்கூடிய அமைப்புகள், தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு போன வருஷம் கம்பேர் பண்ணுறப்போ இப்போ நல்லாவே தெளிவாக ராகு கேதுகள் ராசி விட்டு விலகுறதுனால ஒன்றுமே ஒரு கிளாரிட்டியோடு செயல்படக்கூடிய அமைப்புகள், ஒரு பதினெட்டு மாதமாக எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்று நம்ம மெல்ல செய்யக்கூடிய அமைப்புகள், அதுக்காக மெனக்கிடுதல், இந்த ஃபினிஷிங் ஒர்க்குக்காக சிலதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் தேவைப்படுகிற ஒரு மாதமாக காமிக்குதுங்க. பொதுவாக பார்க்கும் பொழுது சில விஷயங்களை சாதகமாக முடிக்கிறது, இடம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து, தாயார், அது மாதிரி விஷயத்துக்காக சில ஃபோக்கஸ்டான எஃபோர்ட் போட்டு நம்ம காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதங்களாக, அது மூலமாக பெனிஃபிட் அடையக்கூடிய மாதமாக கண்டிப்பாக ஆகஸ்ட் மாதமும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ஒரு மாதமாக வருகிறது. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாரோட பழகுறோம் என்னங்கிற விஷயத்தில். ஏன்னா சனி ஏழாம் இடத்துக்கு வரும்போது கஜ கஜன்ட்டு யாரோடலாம் வந்து பழக தேவையில்லையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அவங்களோட நம்ம தொடர்பு கொள்ளாமல் இருந்திருக்கலாமோ அப்படிங்கிறது பிற்காலத்தில் யூஸ் யோசிக்கிற அளவுக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. பட் இருந்தாலும் ராஜோகாதிபதி, ராசி அதிபதி அவங்களாம் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருப்பதனால தவறு இல்லை. ஓரளவுக்கு ஜெயம் பெறக்கூடிய ஒரு மாதமாக தான் எல்லா வயதினருக்கும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இது மாதிரி மாணவர்கள் அவங்களாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அவங்க என்ன காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணணும், என்ன ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகணும், அது மாதிரி விஷயத்துக்குலாம் ஓரளவுக்கு கிளாரிட்டி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ராஜோகாதிபதி சுக்கிரனே குருவோட சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கிறது தொழில் மேன்மை. தொழிலில் வந்து ஒரு திடீர்னு ஒரு சில விஷயங்கள் பாசிட்டிவாக பண்ணுறோம், இடம் சார்ந்த விஷயங்கள் அதுலெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக வர்றது, இதெல்லாம் வந்து இருக்குது. ஏன்னா ராஜோகாதிபதி குருவோட சேர்ந்து இந்த மீடியா துறையில் இருக்கிறவங்க, இந்த ஆர்ட்ஸ் குரு இதில் இருக்கிறவங்க, க்ரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இதெல்லாமே கொஞ்சம் லைம் லைட் ஆவாங்க, கொஞ்சம் யோகம் வருவாங்க. சுக்கிர திசை நடக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல ஒரு லக் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து ஆகஸ்ட் மாதம், குறிப்பாக சொல்லணும்னா முதல் மூணு வாரங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அது சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லாவே உண்டு. ஸோ இதுதான் வந்து ஓரளவுக்கு ஓவராக பார்க்கும் பொழுது கன்னிராசிக்கு ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரமும் மாத கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாக அமையக்கூடிய ஒரு ஒரு பொதுவான ஒரு அமைப்பு இருக்குது. இது உங்களுடைய ஜாதகத்தில் துல்லியமான பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து பார்க்கும் பொழுது உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, என்ன ல தசாபுக்திகள் போய் கொண்டு இருக்கிறது, அந்த தசாபுக்திகள் வந்து எந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறாங்க உங்கள் லக்னத்துக்கு, அந்த க அந்த க தசநாதன் புக்திநாதன் இப்போ நான் பேசுகிற கோச்சாரத்தில் எந்த மாதிரி அமைப்புகள் போயிட்டு இருக்கிறாங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அடுத்து வரக்கூடிய மாதங்கள் நெக்ஸ்ட் இயர்லாம் எப்படி இருக்க போகுது, ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்க போகுது, ஃபா லாங் டேர்ம் எப்படி இருக்க போகுது, கர்மா எது மாதிரி விஷயத்தை காட்டுது, எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தகுந்ததாக இருக்கிறது, எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தகுந்ததாக இல்லைங்கிறதெல்லாம் நம்ம துல்லியமாக பார்த்து இந்த சொன்ன இந்த இந்த பொதுவான பலனாகிய இந்த கோச்சார அமைப்பையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இன்னுமே கிளாரிட்டியோட தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய வகையில் நம்ம வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்க்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் நம்புங்க. இதுதான் வந்து மிகைப்படுத்தாமல் அறிவியல் சார்ந்த விஷயத்தில் கர்மா எப்படி செயல்பட போகிறது, உங்கள் ஜாதகத்தில் என்ன விஷயங்கள் சொல்லுதுங்கிறத மிகைப்படுத்தாமல் மூடநம்பிக்கையில் போகாமல் பார்க்கக்கூடிய அமைப்புகள் பரிபூர்ண ஒரு பெனிஃபிட். அது மூலமாக துல்லியமான நீங்கள் முடிவுகளை எடுத்து அதன் மூலமாக சமய விரயங்கள், பண விரயங்களை தவிர்த்து உங்கள் கர்மா என்ன சொல்லுகிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை முடிவுகளையும் வாழ்க்கை திட்டங்களையும் செய்து நீங்கள் வந்து எளிதில் வெற்றி பெற முடியுங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தோல்விகள், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், இது எல்லாத்தையுமே இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல இந்த செவ்வாய் நீச்ச செவ்வாய் கொடுத்திருப்பாரு. இப்போ இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு டைமா கேட்டீங்கன்னா அதுல இருந்து கடந்து செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த நாட்களும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரிதான் இது பனிரெண்டாம் இடம்ன்றது விரயஸ்தானம். அப்படி இருக்கும்போது இந்த இழப்புகளை நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. செவ்வாயாகப்பட்டவர் பனிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய உபஜயஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்படி இருக்கும்போது ஒரு இடமாற்றத்தை செஞ்சுக்க போறீங்க. அந்த இடமாற்றம் மூலமாக உங்களுக்கு அதிலிருந்து பழைய பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தின்றது அதன் மூலமாக பெறக்கூடிய ஒரு தருணம். இல்ல சில சமயத்துல போல்டா எதிர்த்து பேசி எனக்கு வேண்டவே வேண்டாம், இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு விலகக்கூடிய அளவிற்கு அந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த ராசி அன்பர்களுக்கு. இதுல இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக அதிகப்படியான இழப்புகள், விரயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். அவங்களுக்காக நீங்க சில விஷயங்களை செஞ்சிருப்பீங்க, கடன் வாங்கி செஞ்சிருப்பீங்க. இப்போ அவங்க உங்களை டாடா பை பை சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்து போகக்கூடிய ஒரு டைம். என்னடா இது, நம்ம அவங்களுக்காக செஞ்சோம், அவன் பாட்டுக்கு இப்படி போறான், அவங்க பாட்டுக்கு இப்படி போறாங்க அப்படின்னு ஒரு மன உளைச்சல். இது எல்லாத்தையுமே நீங்க இப்போ என்ன பண்ண போறீங்க, நல்லா அதையும் கடந்து செல்லக்கூடிய, எவ்வளவோ சந்திச்சுட்டோம், இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த ராசி என்பர்கள் அந்த இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக அதிகப்படியான விரயங்களை செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரம். இந்த அறுபது நாட்கள்ல அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நீங்க ஒரு முடிவு எடுத்திருக்கிறீங்கன்னா கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணிக்கோங்க. போஸ்ட்போன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அறுபது நாள் கழிச்சு செய்யும் போது அது பெரிய இழப்புகளை உங்களுக்கு கொடுக்காது.